வணக்கம் நண்பர்களே. வேலைவாய்ப்பை பெருக்கிறது அப்படிங்கிறது சும்மா வெறும் அறிவிப்புகளாலையும் வெறுமன பிரச்சாரங்களாலையும் அல்லது ஒரு இவ்வளவு திட்டத்துக்கு இவ்வளவு ஒதுக்கீடு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில வெறும் கொள்கை விளக்க குறிப்புங்கிற மாதிரியான வெற்று காகிதங்களாலையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு வேலை திட்டம் அல்ல. அது திட்டம் இல்லை, நடைமுறைப்படுத்துறது ரொம்ப கடினம். வேலைவாய்ப்பை பெருக்குவது என்பது பன்முக வேலை திட்டத்தை கோரி நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு பணி அது ஒரு அரசுக்கு. ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாடு வந்து மிகச்சிறந்த ஒரு திட்டத்தை கடந்த 2022 மார்ச் மாதத்தில் ஒரு திட்டத்தை வந்து முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார். இது வந்து இந்த பொருளாதார வல்லுநர்கள் வேலைவாய்ப்பினுடைய சூழலை எப்படி பெருக்கிறது அப்படின்னு பல்வேறு குழுக்களின் ஆலோசனையில், வல்லுநர்களுடைய ஆலோசனையின் பேரில் இந்த திட்டங்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். Naan Mudhalvan அப்படின்னு ஒரு திட்டத்தை இது பண்ணாங்க. எல்லாருமே எல்லா திட்டங்களுக்கு பேர் தாங்க வைக்கிறாங்க, என்ன அதில் என்ன இப்போ இன்னும் நடந்த மாதிரி தெரியலையே. இது வந்து வழக்கமாக நம்ம வந்து ஒரு எல்லா அரசையுமே நம்ம விமர்சிக்கிறது பொதுமக்களுடைய ஒரு இது. ஏன்னா நமக்கு அதனுடைய இது தெரியாமல் விமர்சிக்கலாம், அல்லது அதனுடைய தாக்கம், அதனுடைய பயன் நமக்கு கிடைக்காதனால, அதை நம்ம உணர முடியாதனால கூட அந்த விமர்சனங்கள் பல நேரங்களில் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் இப்போ என்னென்னா, கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு பல்வேறு நிறுவனங்கள்லையும் நிறுவனங்களே வந்து இந்த இவங்களுடைய போர்ட்டல் நான் முதல்வன்கிற போர்ட்டலில் வந்து பதிவு பண்ணி வைக்கலாம். Naan Mudhalvan முதல்ல அது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு காலத்தில் நம்ம வந்து நமக்கு தெரியும், இந்த கிராமப்புற மாணவர்கள் பொதுவாக முக்கியமாக கலை அறிவியல் கல்லூரிகளில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் படிக்கிற பசங்க, கிராமப்புற மாணவர்கள், அப்புறம் வந்து பொறியியல் கல்லூரியில் படிக்கிறவங்களும் தான், இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா அந்த ஸ்கில் ஏதாவது குறிப்பாக இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷு, அப்புறம் ஆங்கிலத்தில் எழுதும் திறன், அதை வந்து வெளிப்படுத்துகிற பல்வேறு திறன், அதுபோக கூடுதலாக ஒரு கணினியை கையாளுறது அடிப்படையான ஒரு திறன், நுண்திறன் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அது ஸ்கில் அப்படிங்கிறது, அதாவது வேலை செய்வதற்கான திறன், நுண்திறன். மொழி ஆங்கிலம் பேசுகிறது, அப்புறம் அந்த மாதிரி கணினிகளை கையாளுவது, கணினிகளுடைய பல்வேறு வகைப்பாடுகளை வந்து எப்படி அதில் வேலை செய்கிறது, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் என்ன பட்டங்கள் படித்திருந்தாலும் ஒரு நிறுவனத்தில் போய் உள்ளே நுழைய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது, இன்ன வரைக்கும் இருக்குது. அதில் என்னன்னா, நகர்ப்புறங்களில் படிக்கிற மாணவர்கள் வந்து கொஞ்சம் நகர்ப்புறங்களில் கொஞ்சம் வசதியான வாய்ப்பு மாணவர்கள் என்ன செஞ்சுருவாங்கன்னா அதற்கான பயிற்சிகளை வெளியில் எடுத்துக்குவாங்க, இல்லை வீட்டிலே ஒரு கணினியை இது வாங்கி பயிற்சி பண்ணுவாங்க. இன்னொன்று, அவர்களுடைய முதல் தலைமுறை பட்டதாரியாக இந்த பையனோ பொண்ணோ குழந்தையோ இருந்தாங்கன்னா அவர்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த திறனும் இருக்காது, ஆங்கிலம் பேசுகிறது இந்த மாதிரி. இதுதான் பெரும்பான்மை மக்கள் இன்ன வரைக்கும் உள்ள குடும்ப சூழல் அதுதான்.
அந்த மாதிரி கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுக்கு இந்த திறனை எப்படி ஏற்படுத்து, ஏன்னா வேலை வாய்ப்பை அதன் மூலமாக தான் பெற முடியுது. இப்போ அதை ஏன்னா நிறைய வேலை வாய்ப்புகளை முழுமையாக அரசுனால் வழங்க முடியாது. அரசு பணிகள் கிடைக்கிறதுல வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்குது, முழுமையாக உருவாக்க முடியாது இத்தனை கோடி பேருக்கும் இத்தனை லட்சம் பேருக்கும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, என்ன செய்யணும் அப்படின்னா, தனியார் நிறுவனங்கள் வருது, அங்கேருந்து நம்ம முதலீடுகளை ஈர்க்கிறாங்க. நிறுவனங்களை வர்றதுக்காக ஈஸி டு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி மிக மிக எளிதாக ஒரு வர்த்தகத்தை செய்வதற்கு நிறைய நிறுவனங்களும் நிறைய அரசு வந்து மாநில அரசுமே கூட நிறைய சலுகைகளை வழங்குறாங்க. இடத்தை, மின்சாரத்தை, தண்ணி இப்படி நிறைய கொடுக்குறாங்க. கொடுத்து அவர்களை வந்து இங்கே முதலீடு பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் என்னென்ன உதவிகள் வசதிகள் செஞ்சு தரணுமோ செய்து தருகிறோம் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகள் போய் கூட அந்த நிறுவனங்களை அழைக்கிறார்கள். அப்புறம் இங்கே கூட்டம், மாநாடுகள், முதலீட்டாளர் மாநாடெல்லாம் நடத்தி நிறுவனங்களை வர வைக்கிறாங்க. இப்படி பல்வேறு முன்னெடுப்புகள் மூலமாக இந்த நிறுவனங்கள் வந்து இங்கே வந்து முதலீடு பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறுவனங்களை தொடங்குகிறார்கள். இதில் இன்னொரு அம்சமாக என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ வந்து சென்னையை மட்டுமே குறிவைத்து அதை மட்டுமே மையமாக வச்சு ஒரு நிறுவனங்களை வந்து குவிக்காமல் வெவ்வேறு மாவட்டங்களில், பின்தங்கிய மாவட்டங்களிலும் வெளி மாவட்டங்களுக்கும் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துறது அப்படின்னு சொல்லி சில நிறுவனங்களை தொடங்கி கூட இப்போ இருக்காங்க. இதனுடைய அடுத்த கட்டமாக, சரி இப்போ வெளி மாவட்டங்களில் நிறுவனங்கள் தொடங்குறாங்க அப்படின்னா அங்கே பணி செய்கிறதுக்கு வெளியிலேருந்து இவங்க ஆள் இருந்தாங்கன்னா நமக்கு அதனால் என்ன வாய்ப்பு, பயன், நம்ம நாட்டுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு என்ன பயன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? என்ன படிச்சிருந்தாலும் அவங்கள்ட்ட வேலை செய்கிறதுக்குன்னு ஒரு சில தனித்திறன்கள் வேண்டியிருக்கு. அப்போ அந்த திறனை என்ன செய்வது, அந்த இடைவெளியை நிரப்புவதனுடைய நோக்கம்தான் இந்த நான் முதல்வன்கிற ஒரு அரசு நடத்தக்கூடிய திட்டம். இது வேறு ஒன்றும் இல்லை, இது ஒரு பயிற்சி. அவர்களுடைய சில நிறுவனங்களை இவங்க ஹையர் பண்ணி அரசே வந்து அவர்களை இது பண்ணி நியமித்து அந்த நிறுவனங்கள் மூலமாக மாணவர்களுக்கு ஆங்கிலம் பேச்சாற்றல் பயிற்சி, கணினி நுண்திறன் பயிற்சி, இது மாதிரி இன்னும் சில பயிற்சிகளை வந்து இதற்கான ஸ்கில், வேலை வாய்ப்புக்கான திறனை மட்டும் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறது. அவங்க என்ன படிப்பு வேணாலும் படிச்சிருக்கலாம், கலை அறிவியல் படிச்சிருக்கலாம், பொறியியல் படிச்சிருக்கலாம், என்ன படிப்பு வேணாலும் படிச்சுட்டு இதற்கு வந்து தங்களை தயார்படுத்திக் கொள்வது. இதில் வந்து அவர்கள் பதிவு பண்ணி இதில் பயிற்சி பெற்றாச்சுன்னா அந்த போர்ட்டல்லே நான் முதல்வனுக்குள்ளேயே நிறைய நிறுவனங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு வேலைகளுக்கு தேவை, இத்தனை பேர் தேவைப்படுது அப்படின்னு பிளேஸ்மெண்ட்டுங்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அங்கேயே வந்து உருவாக்கி கொடுக்குது அரசு உருவாக்கி கொடுக்குது தமிழ்நாடு அரசு. அப்போ இதில் வந்து இப்போ இந்த என்ன முக்கியமான தகவல் இப்போ அப்படின்னா, இந்த 23, 24 இந்த ஆண்டு இதில் வந்து கிட்டத்தட்ட 1,48,000 பேர் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த நான் முதல்வன் திட்டத்தில் சேர்ந்து பயிற்சி அடைந்ததன் மூலமாக அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ செய்திகளில் வந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, இந்த 1,48,000 பேருக்கும் வந்து முன்னணி நிறுவனங்கள், குளோபல்ல இருந்து உள்ளூர் நிறுவனங்கள் வரைக்கும் என்னென்ன நிறுவனங்கள் முக்கியமாக வேலை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவங்க வந்து லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. அப்படின்னா விப்ரோ, எலூசியான், பெகட்ரான், போஸ்கான், இப்படி அவாசாஃப்ட், ஃப்ளோசர்வ், இன்னும் நிறைய நிறுவனங்கள் சொல்லியிருக்காங்க. Morgan Stanley, Qualcomm, PayPal, Virtua, Walmart, Zoho, Accenture, Adenza, Asian Paints, Delphi, TVS Technologies, BNY Mellon, இந்த மாதிரி இது மாதிரி நிறைய நிறுவனங்களை அவங்க வந்து பட்டியலிட்டிருக்காங்க அதிகாரிகள். இதில் அந்த மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாத வருவாய் அல்லது ஆண்டுக்கு ஆண்டுக்கு தான் பெறணும் தானே கணக்கு பண்ணுறாங்க அப்படின்னா ஆண்டுக்கு 4 லட்சம் முதல் 40 லட்சம் யாருக்கு? பொறியியல் மாணவர்களுக்கு. அவர்களுக்கு வந்து கலை அறிவியல் மாணவர்களுக்கு வந்து ஆண்டுக்கு 10 லட்சத்திலிருந்து ஓரளவு கிடைக்கிறது. கலை அறிவியல் படித்த அந்த மாதிரி பிஎஸ்சி, பிஏ இந்த மாதிரி படிப்பு, பிகாம் இவங்க படிக்கிறவங்களுக்கு. இவங்களுக்கு பொறியியல் படித்தவர்களுக்கு அவங்களுடைய திறன், கல்வி தகுதி, மேற்படிப்பு தகுதி இதெல்லாம் பொறுத்து 4 லட்சத்துலேருந்து 40 லட்சம் வரைக்கும் வருஷத்துக்கு. 4 லட்சம் அப்படின்னா மாதத்திற்கு 35,000லேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் ஏறத்தாழ மாதத்துக்கு ஊதியம் கிடைக்கும். இது வந்து ஒரு தொடக்க நிலையில். அதற்கடுத்து அவருடைய கூடுதல் கல்வி, மேல் படிப்பு, பயிற்சி திறன், அப்புறம் வேலைத்திறன் இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு அதுக்கு மேலே உள்ள ஸ்லாப்பில் சம்பளம் கூடிக்கிட்டே போகுது. இது மாதிரி இப்போ எப்படின்னா கலை அறிவியல் மாணவர்கள் வந்து அந்த இதில் படித்தவங்க வந்து 83,195 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடச்சிருக்கு. ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தவங்களுக்கு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவங்களுக்கு. அதே மாதிரி பொறியியல் படித்தவர்கள் எப்படின்னா 64,954 பேர், ஏறத்தாழ 65,000 பேர் அவர்களுக்கு இந்த ஆண்டு, இது வந்து எப்படின்னா இப்போ நடப்பு ஆண்டுக்குள்ளே கிடைத்திருக்கிற ஒரு இது. கடந்த ஆண்டு இதே போல் நிறைய கிடைச்சிருக்குங்கிறாங்க. அதை பற்றிய விவரங்கள் இந்த செய்தியில் இல்லை. அப்போ இந்த இவ்வளவு மாணவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இது எப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இந்த 1,48,000 மாணவர்களும் ஒரே ஊரோ ஒரே மாவட்டமோ முழுக்க சென்னையோ கிடையாது. வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு பிற மாநிலங்களில் உள்ள நிறுவனங்களோட அது கிடைச்சிருக்கு, வாய்ப்பு கிடைக்குது. நம்ம தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்களில் இருக்கிற பகுதிகளில் கூட இந்த வேலை வாய்ப்பு கிடைக்குது. இது வந்து இந்த Naan Mudhalvan அப்படிங்கிற அந்த திறன் பயிற்சி திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு அரசு செய்திருக்கிற மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு இப்போ சொல்லலாம் இதை. ஏன்னா 1 லட்சம் பேருக்கு மேலே 1.5 லட்சம் பேருக்கு ஒரு வேலை வாய்ப்புங்கிறது எளிமையான ஒரு பணி இல்லை ஒரு அரசுக்கு, மிகச் சவாலான பணி. அதை வந்து இப்போ என்னென்னா இப்போ போகிற போக்கில் நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த செய்திகளை யாரும் கவனிக்கிறது இல்லை. அதாவது குறைகள் சொல்கிறது, விமர்சிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது மாதிரியான செய்திகளை ஒன்று இது வந்து இது மாதிரி ஒன்று இருக்குங்கிறதே இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால தான் இந்த பதிவை நம்ம போட வேண்டியிருக்கு. இதற்கான வாய்ப்புகளை நீங்கள் வந்து அரசு இணையதளத்தில் போய் தேடினாலே, Naan Mudhalvan நீங்கள் வந்து இணையத்தில் தேடினாலே அதற்கான எல்லா தகவல்களும் எளிமையாகவே கிடைக்கும். அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. அதன் மூலமாக நீங்களே வந்து தேடி இதை சேர்ந்து இதில் என்ன பயன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ரொம்ப எளிமையாக இப்போ ஆக்சஸ் ஆகுது. இதெல்லாம் ஒன்றும் கஷ்டமெல்லாம் கிடையாது.
அப்போ இது வந்து தமிழ்நாடு அரசு இந்த ஒரு மிகப்பெரிய வேலையை இப்போ பார்த்துருக்கு. இது வந்து ஒரே ஓராண்டு இல்லை, இன்னும் நீங்கள் வந்து இன்னும் 2 ஆண்டு 3 ஆண்டு இருக்குன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு இன்னும் 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். கிட்டத்தட்ட இந்த ஒரு அரசினுடைய 5 ஆண்டு காலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 7.5 7 லட்சத்துலேருந்து 10 லட்சம் பேருக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் கூட குறைய இருக்கலாம், அது அதிகமாகவும் போகலாம், குறையவும் செய்யலாம். அது நம்ம திட்டமிட முடியாது, தீர்மானிக்க முடியாது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு. இதில் அதில் ஒன்றும் நம்ம வந்து சந்தேகம் இல்லை. ஏன்னா அது அதாவது ஒரு சமூகத்தை வளப்படுத்துவது மேம்படுத்துவதுங்கிறது இந்த மாதிரி பன்முக வேலை திட்டங்களின் மூலமாகத்தான் இதை செயல்படுத்த முடியும், சாதிக்க முடியும், சாத்தியப்படுத்த முடியும். இப்போ வந்து இதைத்தான் இப்போ அவர் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எங்களை பார்த்து காப்பி அடிச்சிங்க. இந்த ஸ்கில் ட்ரைனிங்கை வந்து 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதா அரசு இந்த தவணை தான் பட்ஜெட்டில் அதை பற்றியே பேசுகிறாங்க. இதுக்கு இவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்குது, இந்த மாதிரி ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்க போகிறோம் அப்படின்னு. அதுவும் வந்து நம்முடைய ஃபோக்கஸ் வந்து நம்ம தமிழ்நாடு அரசினுடைய ஃபோக்கஸ் எப்படின்னா ஏழை எளிய மாணவர்களுக்கு தான். அவர்களை வந்து எப்படி மேம்படுத்தி கொண்டு வர்றதுங்கிற ஃபோக்கஸில் தான் இது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இது போக என்ன, நீங்கள் ஆதி திராவிடர் பிரிவு, பிற்படுத்தப்பட்டோர் நலப்பிரிவு இதெல்லாம் இருக்குது. அங்கங்கே தனித்தனியாக அந்த அந்த மாணவர்களுக்கு பயிற்சி, திறன் பயிற்சி கொடுக்கப்படுது. இது போகாது. இது ஒட்டுமொத்தமாக வந்து ஓப்பன், இது எல்லாருக்குமே விரும்பக்கூடிய யாரும் வந்து இதில் பயிற்சி பெறலாம். இந்த பயிற்சியை பெற்று இதன் மூலமாக வேலைவாய்ப்பை பெற முடியுங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய சிறப்பான தன்மை. இது வந்து இப்போ இதான் வேலைவாய்ப்பை பெருக்குவது என்பது. இதனால தான் தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னாடியாக முன்னோக்கி பயணம் செய்துக்கிட்டு இருக்குது இந்தியாவில் அப்படின்னா, இது மாதிரியான திட்டங்களே அந்தந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கிறது தான். இப்போ டைட்டில் பார்க் வந்து 90ஸ்லேயே Kalaingar காலத்தில் உருவாக்கிட்டாங்க தரமணியில். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி ஐடி ஃபீல்டில் வந்து நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைகள் வந்து அங்கங்கே உலக அளவில் பறந்து விரிந்து பணியாற்றுகிறார்கள். வளர்ச்சி, அவங்களுடைய வளமான வாழ்க்கையெல்லாம் அதுக்கு ஒரு வழிகூடியது 90களிலே இந்த தொழில்நுட்ப பயிற்சியை வந்து கணினி தொழில்நுட்பத்தை வந்து நம்ம தமிழ்நாடு முன்கூட்டியே கையில் எடுத்துருச்சு. ஏன்னா இதுக்கு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி Kalaingar காலத்தில் அதை இது பண்ணிட்டார். அது ஏற்கனவே நம்ம சில காணொலிகளில் பார்த்துருக்கோம். அதுதான் வந்து இதனால தான் இப்போ தமிழ்நாடை வந்து இவங்க இதில் என்னென்னா, நீங்கள் தமிழ்நாட்டை எந்த வகையில் புறக்கணித்தாலும் கைவிட நினைத்தாலும் தமிழ்நாடு தானே தலை நிமிர்ந்து நிற்கும் அப்படிங்கிறதுக்கு இது மாதிரியான திட்டங்கள் தான் உதாரணம். நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.